அது ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும் அன்னைக்கு டே எப்படி இருக்குது. இந்த காலத்தில் ப்ரெஷர், சுகர், எவ்வளோ நோய்கள், அதிலிருந்துலாம் கொஞ்ச நாள் தப்பிக்கணும்னா அதில் டெய்லி வெறும் வயித்துல கொஞ்சம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ஃபாலோ பண்ணி பாருங்கள், பிடிச்சிருந்தா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் பிடி பண்ண போகிறோம். நாங்கள் பிடி பண்ணுறதுக்காக கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கோம். இது மாதிரி காலையில் எழுந்திரிச்சு ஜாக்கிங் போக முடியும், ஜாக்கிங் போகலாம், வாக்கிங் போகிறோம், வாக்கிங் போகலாம். இதெல்லாம் நீங்கள் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும் அன்னைக்கு டே எப்படி இருக்குது. இந்த மாதிரி ஃபிசிக்கல் காலையில் கொஞ்சம் சுறுசுறுப்பாக எக்ஸசைஸ் பண்ணால் அன்னைக்கு டே எப்படி இருக்குது, நார்மலாக தூங்கி எந்திரிச்சா எப்படி இருக்குது அப்படின்றது வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லது.
हो गया, शाबाश। उठा उठा। Very good. Bye friends, இது மாதிரி டெய்லி பண்ணால் போதும். பஸ் டெய்லி இவ்வளோ பண்ணாவே போதும், கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஏன்னா இந்த காலத்தில் ப்ரெஷர், சுகர், எவ்வளோ நோய்கள், அதிலிருந்துலாம் கொஞ்ச நாள் தப்பிக்கணும்னா கொஞ்ச நாள் காலையில் வேர்வை வர்ற அளவுக்கு கொஞ்சம் வெயில் வர்றதுக்கு முன்னாடி எந்திரிச்சு வந்து ஜாக்கிங் போக முடிஞ்சால் ஜாக்கிங் போகலாம், வாக்கிங் போக முடிகிறவங்க வாக்கிங் போகலாம். உங்களால் எவ்வளோ எக்ஸசைஸ் நார்மலாக பிடி, ரொம்ப ஜிம்மு போகணும்னு அவசியம் இல்லை. பிடி நீங்கள் பண்ணி உங்கள் உடலை சுறுசுறுப்பாக வச்சுக்கிட்டாவே பல வியாதிகள்லேருந்து நம்ம கண்டிப்பாக தப்பிக்கலாம். இதுதான் இன்றைக்கி நிலைமைக்கு ஒரே வழி. முக்கியமாக பகல் ஃபுல்லாக அந்த கூலி வேலை பார்த்து கஷ்டப்படுறவங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ அவசியப்படாது. ஆனால் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறவங்க, மற்றபடி நீங்கள் வந்துட்டு ஒரு சில வேலைகள்லாம் இருக்குது. என்னென்னா ஃபுட் டெலிவரி பண்ணுறவங்க, கடைகள் வச்சுருக்கவங்க, அப்புறம் ஹோட்டல்லலாம் வேலை பார்க்குறவங்க, அவங்களும் உழைப்பு தான் நாள் ஃபுல்லாக, அவங்களுக்கும் அது கஷ்டம்தான். ஆனால் அது வந்துட்டு ஃபிசிக்கல் ஒர்க்கில் வராது. இது வந்துட்டு வேர்வை சிந்தி ஃபிசிக்கல் பாடி பார்ட்டு ஃபுல்லாக தலையிலேருந்து கால் வரைக்கும் எல்லா பார்ட்டுக்கும் ஒரு ஃபிசிக்கல் கிடைக்குமானா அதில் கிடைக்காது. அதனால் அவங்க நினப்பாங்க நாள் ஃபுல்லாக நம்ம உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், ஆனால் இப்படிலாம் வியாதி வருது அப்படிலாம். அதனால் அந்த டெய்லி கூலி வேலை பார்ப்பாங்களா, கட்டட வேலை, கீழேருந்து செங்கலை தூக்கிட்டு மேலே போகிறது, பள்ளம் தோண்டுறது, அந்த கடப்பாரை கோடாரி அது மாதிரிலாம் வச்சு வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கு ஓகே. நம்ம காலையில் எழுந்திரிச்சி இது மாதிரி ஓடணும், ஒடியாரணும், வேர்வை வெளியே வரணும், கை கால் கழுத்து எல்லாத்துக்கும் ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் அது மாதிரி கொடுக்குறது நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, பாய்.
थोड़ा मतलब कमजोर अब ये
வேப்பங்குச்சியில் பல்லு விளக்கிட்டு வேப்பந்தழை டெய்லி வெறும் வயித்துல கொஞ்சம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது.
अरे इसमें क्या है, सारा जान रहा है उसका।
ஃபாலோ பண்ணி பாருங்கள், பிடிச்சிருந்தா.
कौन सा? अभी वो राजेंद्र तो गाली नहीं दिया, क्या बोला यार तू।